அதே போல <laughs> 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 <laughs>

நல்லா இருக்கு போடுவோம் இருந்தாலும் படம் நீதான் தெலுங்கு அடங்கும் அடங்கும் பார்த்தோ இல்ல மலையாளி பார்த்தோ இது ஒன்றும் நீ பார்த்தவர் நீங்க பார்க்கும் போது கால நான் சில பேரத்தை சொல்லுவேன்

பட் இது பர்மனண்டா இருக்கும் இப்ப கூட எங்க அப்பா இப்ப அதை பத்தி பேசிக்கிட்டே இருக்காங்க ஏதோ நல்லதோ கேட்டதோ ஏதோ சொல்லிக்கிட்டே இருக்காங்க எது செஞ்சாலும் நம்ம வந்து நமக்கு மரியாதை கொடுத்தால் மரியாதை கொடுங்க நம்ம சினிமா காலெல்லாம் சீப்பு கிடையாது ரொம்ப கஷ்டமான விஷயம் தம்பிதர் வந்து அவரை பத்தி பேசுறாங்க எல்லா வேலையும் எடுத்துட்டு செய்யறாரு போது எனக்கு ஆச்சரியமா சின்ன பையன் இந்த வயசுல கூட நானே எழுபத்தி வயசு ஆகுது ஐம்பத்தி ஒரு ஆறு வருஷம் சினிமா

இதையெல்லாம் மீறி இப்போ இந்த டிரைவர் பார்க்கும்போது மிரட்டு போய் பார்த்துட்டு இருக்கேன் எனக்கு ஒரு வருத்தம் ஆனால் அம்ம இல்லாமல் போயிட்டு இந்த ஃப்ரேமில் எல்லாரையும் யூஸ் பண்ணியிருக்கா எல்லாரையும் போட்டு காமிச்சிட்டாப்பில் அந்த மீது இந்த பெரிய மனசு வேறு யாருக்குமே வர யாருக்கும் நானே செஞ்சவில் நம்ம நடிச்சிருக்கோம் ஒரு நல்ல வார்த்தையை மனசுக்குள்ளே வச்சு போடவே இல்லையே போட்டோ நம்ம போட்டோவே போடலேருக்கு கோச்சிட்டாங்க தரマネ இருந்துதுடா கஷ்டப்பட்டு கறியே ஆனா இங்க பமிதுரட்ட மேலே ಇದೆ அம்பாதல சந்தோஷப்பட்ட எல்லாரையும் போட்டாச்சு போன உடனே நான் கொண்டே தடி குளுந்தமே உட்கார்ந்த நான் எல்லார पण போட்டா எல்லாரையும் கூப்பி மேடல உட்கார்ந்து இந்த 24 பிராக்டிக்கு உட்காவதற்கு இந்த ஒரு பெரிய விஷயம் நான் முன்னே பாற அப்ப நான் ஒரு சிキャラக பாத்திரம் ஒரு பாத்திரம் எடிட்டர் பாத்திரம்

ஏ நீங்கள் டைரக்ட் பண்ணலாம் நான் டைரெக்ட் பண்ணலாம் பாக்கியராஜர்லாம் பார்த்து ஆச்சரியப்படுறேன் டைரெக்ட் பண்ணுவேன் பட் இருந்தாலும் ஏதோ கொல பண்ணிடுவோம்னு பயப்படுறேன் ஏன்னா எனக்கு இருக்கிற கோபம் அப்படி சரியாக நடிக்கலன்னா அவங்க கூட மாதிரி ஒன் மோர்லாம் கேட்க மாட்டேன் இவ்வளோ முடிச்சுட்டு கதையை முடிச்சுட்டு வேற ஒரு ஆளை போடுறாங்க இப்போ பாருங்க நாளைக்கு டைட்டில் பாருங்க இந்த மீட்டிங் டைட்டில் வரும் கொலை செய்வேன் பிரதர் விஷயம்

அவங்க எனக்கு பிடிச்சதுன்னா அவங்க காங்கிரஸ் இருக்க அவங்களுடைய வேல்யூ என்னன்னு எனக்கு தெரியும் நான் பார்த்துருக்கேன் அவங்களுடைய இடத்துலேயே பார்த்துருக்கேன் நான் மறந்தாண்ட வரைக்கும் வந்தவன் போனவன் பார்த்துருக்கேன் ஆனால் இப்போ சொன்னேன் நான் உங்களுக்கு ஏன் நான் ரொம்ப பிடிச்சிதுன்னா தைரியமாக சொன்னீங்க இது வேண்டும் என்று சொல்லி தான் வந்தேன் அது யாருக்கும் தைரியம் இல்லை நிற்கு பேர் இப்போ கொஞ்சம் பார்த்து வந்தேன் அதை பார்த்து மூணு பார்த்து வந்தேன் பிள்ளைங்க ஸ்டெயிட்டாக சொன்னாங்க இதற்காகத்தான் வந்தேன் அப்படி சொல்றதுக்கு ஒரு ஆள் வேணும் அரசியலே நம்ம பத்தி முதல்ல ஆள் என்னதான் நினைக்கிறேன் அப்பதான் சொன்னேன் உண்மையை பேசுவதற்கு எங்கேயுமே பயம் வேணும் பொய்யை பேசுவதற்கு தான் பயம் வேணும் இந்த ஞாபக சக்தி இருக்க அது யாருக்கு அதிகமா இருக்குன்னா பொய்யை சொல்றவங்களுக்கு தான் ஞாபகம் இருக்கணும் என்னமோ சொன்னமே அந்த வேலையே கிடையாது பொய் சொல்றவங்களுக்கு அவனுக்குதான் ஞாபக சக்தி வேணும்

இப்போ கூட என்ன ஒரு ஒரு இயக்குனர் கேட்டார் என் பக்கம் பக்கம் இந்த இயக்குனர் கேட்டார் சார் உங்களுக்கு இப்போ எந்த படம் பார்க்கணும்னு ஆசையாது சார் எனக்கு இந்த ஆசையெல்லாம் கிடையாது சார் பார்த்தேன் பாய்ப்பா தான் போய் பார்த்துருவோம் ஆனால் என்னை பார்க்கணும்னு சில படம் இருக்கு இருந்தது இல்லைன்னு சொல்கிறேன் ஏன்னா என்னை ஒரு பதவி ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கேட்டார் சார் உங்களுடைய எய்ம் என்ன சார் ஆனால் தான் எனக்கு தெரியல சுற்றி சுற்றி தேடிக்கிட்டே இருக்கேன் என்ன எய்ம் லைஃப்பில்

பத்து நாளைக்கு முன்னாடி பேர் எனக்கு நிகழ்ச்சி ஏன்னா சிலவற்றுக்கு பதில் சொல்ல வேண்டும் சிலவற்றுக்கு பதில் சொல்ல தேவையில்லை சிறையோம் அதுவும் தப்பா எழுதுவாங்க அவர் நாங்கள் கேட்டோம் பதிலே சொல்லவில்லை எழுதி போட்டு தப்பு இல்லை ஏன்னா அவங்க ஓடணுமே செய்தி நிறைய வேணும் செய்தி வரும் பாருங்க பேப்பரை நான் ரெண்டு தான் வாங்குற பேர் சொல்லுறேன் பட் பேப்பரை பிறகு வெறும் கொலை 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 கொள்ள

ராதா ரவி நல்லா ஆக்ட் பண்ணல சார் நல்லா ஆக்ட் பண்ணல நான் நடிச்சுட்டேன்ல ரிலீஸ் ஆகிடுச்சு இல்லை விட்டுட்டு போ அடுத்தது பாரு எதுக்கு சொல்கிறேன்னா இப்போதான் ஒரே கப்ப ஒரே காம்பவுண்டில் ஏழு எட்டு தேட்டர் வர ஆரம்பிச்சிருச்சு இருக்கிற தேட்டர் பூர்த்தான் அதெல்லாம் போயிடுச்சு நல்ல நல்ல தேட்டர்ஸ்லாம் போயிடுச்சு நான் தெரியாதனமாக கேட்டேன் வெல்லிங்டன் இருக்கான்னு கேட்டுட்டேன் ஏன்னா வெல்லிங்டனில் ஒரு ச ஒரு சின்ன கதை இருக்குது அதுக்காக கேட்டேன் இல்லைனா அதெல்லாம் எப்பயோ இடிச்சிட்டாங்க அது நம்ம எந்த உலகத்தில் இருக்கணும் வெள்ள இட்டாங்க எல்லாத்தையும் இடிச்சிட்டாங்க ஆகவும் சொல்கிறேன் தயவுசெய்து இப்போ சினிமா எடுக்கிறது தான் சேலஞ்ச் ஏன்னா சினிமா எடுக்கிறது ரொம்ப சுலபம் நடிக்கிறது ரொம்ப ஈஸி எல்லாம் ஈஸி ரிலீஸ் பண்ணுறது தாய் அந்த ரிலீஸ் பண்ணுறது மட்டும்தான் கஷ்டம் அந்த ரிலீஸ் பண்ணுறது தான் ஈஸியாக இருக்கணும் பட் அது மட்டும்தான் கஷ்டம் ஏன்னா டெடிக்கேஷன் வேணும் சினிமாவில் நடிக்கிறது சொன்னேன் ஆனால் இப்போ ரிலீஸ் பண்றதுக்கு டெடிகேஷன் வேணும் இந்த தேட்டர்லேருந்து எப்போ இந்த படத்தை எடுப்பான் நம்ம படத்தை இப்படியெல்லாம் பேப்பரை கரெக்ட்னா மூணு நாளைக்கு ஒரு படம் நான் ஒரு படம் நடித்தேன் பேர் சொல்லக்கூடாது நீங்கள் யூஸ்ங்க அப்புறமாக போதுண்ணே நம்ம படம் வெற்றிகரமான மூணாவது நாள்னு சொன்னோம் இருபத்தஞ்சாவது நாள் ஐம்பதாவது நாள் நூறாவது நாளில் போய் இப்ப வெற்றிகரமான மூணாவது நாள் மூணாவது நாள்ல வெற்றி தானே அப்படின்னு ஆயிடுச்சு அது ஒரு விதத்தில் நல்லதுதான் நம்ம இல்லாம மூணாவது நாளை பார்த்துக்கிட்டோம்னா முடிவு செய்வோம் ஆகிடுச்சா படம் எல்லாரும் பார்த்துட்டாங்க தயவு செய்து நீங்கள் தமிழர்கள் கேட்கிறோம் இது வரைக்கும் அவங்க நல்லது செஞ்சதே இல்லை இப்போ நல்லது சேர்த்துக்காக கேட்குறேன் ஏன்னா இது மாதிரி சின்ன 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 படம்னு சொன்னாங்க சின்ன படம் பெரிய படம் எல்லா படத்துக்கும் பணம் தான் செலவாகுதே ஒழி பருத்தி கூட புண்ணாக்கா தவற தம்பித்துறையை கேட்குறேன் நான் அருகே இருந்திருந்தேன் எனக்கு நான் பருத்தி கொட்டை புண்ணாக்கா கொடுக்குறாரு பணம் கொடுக்குறாரு இந்த படம் ஓடணும் ஓடினாலும் தமிழ்நாட்டுக்கு நல்லது அவார்டு வாங்கின ஆளங்களாம் பார்த்தேன் பட் ஓடணும் ஓடுறதுக்கு ஒரு பத்து நாளாக ஓடணும் இப்போ இருக்கிற நிலைவருக்கு ஏன்னா இரநூறு பேர் ரிலீஸ் பண்ணுறீங்க அதனால் ஒரு நூறு நாள் ஐம்பது நாள் ஒன்று பத்து நாள் ஓடும் இல்லையா ஐம்பது நாள்லாம் கேட்கக்கூடாது தப்பு பத்து நாளாக ஓடும் என்று சொல்லி மெசேஜ் நீங்கள் பத்திரிக்கை காரணம் எனக்கு இது வந்து இந்த குடும்பம் என் குடும்பம் தான் ஏன்னா சினிமாக்கார குடும்பம் தானே அதனால் எங்கள் குடும்பம் பாரு நீங்கள்லாம் உதவி பண்ணுறேன் எங்களுக்கு வீடு தர மாட்டீங்க பொதுவா பப்ளிக் வந்து எங்க வேணாலும் வாடகை விட்டு நடிகனாலே நடிகராலே போக முடியுமா முடியாது ஆனா இவங்க பொழுது போக்குறது யாருன்னா எங்க அப்பா தான் பொழுது போகும் ஜாலியா இருக்காங்க ரசிக்கிறாங்க டிவி ஆன் பண்ணிட்டு நம்ம உடம்புல தான் பாக்குறாங்களே ஒழிய அப்ப போய் கேட்டு சரி சார் ஒரு நேரம் சிரிச்சுட்டு இருந்தீங்க நான் தான் சார் நடிகன் எனக்கு ஒரு வீடு கொடுக்கலாம் வீடு தர மாட்டேன் சும்மா ஏன் நீ சந்தோஷப்படுறதுக்கு சினிமா தேவைப்படும் ஆனா வாழைக்கிறதுக்கு என்ன உடம்பு அதனால நீங்க பண்றதுல தான் எங்களுக்கு வீடு கொடுக்கணும் கேட்டா அதனால சொல்றேன் தயவு செய்து சினிமாவை வாழ கொடுத்து அது வீழ்ந்தா நிறைய பேருக்கு வேலை கிடையாது நிறைய பேருக்கு வேலை கிடையாது அது வீழ்ந்தா நிறைய பேருக்கு வேலை கிடையாது அதனால் வாழ வேண்டும் சினிமா வாழணும் அதுக்கு நீங்கள் நான் உதவி செய்யணும் பத்திரிக்கைத் தோழர்களையும் யூடியூபர் கேட்டுக்கொண்டு என்னுடைய வந்து கணங்க எல்லாருமே நல்லா இருக்கு எல்லாருக்கும் சொல்ல முதல்ல அது இருக்கு ஆனாலும் என்னது ஆனாலும் இல்லை இல்ல இந்த இடத்துக்கு பாருங்க பார்த்துட்டு சொல்லுங்க தயவுசெய்து இதுக்கெல்லாம் என்கரேஜ் பண்ணுங்கள் வாழவெடுக்கள் தான் சொன்ன தம்பிகிட்ட சொன்ன பக்கத்தில் இருந்து பெரிய டேரக்டர் தம்பிகிட்ட சொன்னேன் தேட்டரில் போய் தான் நான் படம் பார்ப்பேன் நான் இந்த திருக்கி விசிடி இதெல்லாம் பார்க்க எனக்கு அது ஒரு கெட்ட படம் தேட்டரில் போய் பார்த்தா தான் படம் பார்த்த மாதிரி இருந்துச்சு தேட்டரில் போய் பார்த்தா விசுவாசம் நான் தேட்டரில் போய் பார்த்தேன் அப்போதான் எனக்கு தெரிஞ்சது எவ்வளோ கை கைத்தட்டல் வந்து எவ்வளோ கைத்தட்டல் வரலன்றது எனக்கு தெரியுது அதுக்காக புதுசு எப்போ இதை ஒன்று எடுத்தார் நடிகர் பார்த்து பேசுகிறேன் அவங்க எப்பவுமே கொஞ்சம் யாருக்கு புரிஞ்சிடக்கூடாதுன்னு ஒரு படம் எடுப்பாரு அது வேற விஷயம் ஆனால் புதுமையாக எடுப்பார் இதை நான் போய் தேட்டில் போய் பார்த்தேன் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன் படத்தை போய் பார்த்து பார்த்து நல்லா இருப்பாங்க ஏன்னா நல்லா தான் சின்ன என்கரேஜ்மெண்ட் தான் சொல்லு நல்லா செய்ய முடியாது அதில் இந்த டைட்டில் வைக்க முடியுமா அதே முடியாது அது மாதிரி இந்த ட்ராமா டைட்டில் வந்து ரொம்ப கேட்சியான டைட்டில்

இந்த படம் ஓடணும் இளைஞர்கள் அவங்க எல்லாருமே கஷ்டப்பட்டவங்க கஷ்டப்பட்டு உழைச்சி தான் வந்திருக்காங்க யாரும் தூங்கிட்டு வீட்டில் தூங்கிட்டு தட்டி எழுப்பி வாங்கப்பா சொல்லலை ரொம்ப கஷ்டத்தில் வந்திருக்காங்க கஷ்டம் கஷ்டம் பல கஷ்டத்தை சொல்லுங்க அதனால் அந்த சிரமம் பட்டு வந்தவர்களுக்கு நீங்கள் சிரமம் பார்க்காமல் இந்த படத்தை அவங்க வாழ நிற்பதற்காக நீங்கள் வாழ்ந்துக்காங்க அவ்வளோதான் சொல்லணும் நீங்கள் எல்லோருமே ஹெல்ப் பண்ணணுங்க சொல்லி தயவுசெய்து உங்கள் பாதையை தொற்று வணங்கி கேட்டு என்னுடைய குடும்பத்தின் சார்பாக கூறி விடைபெற வேண்டும்